அனைவருக்கும் இனிய மார்கழி மாத சிறப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி மாதம் ஏன் சிறப்பான மாதம்? ஏன் மார்கழியை ஆன்மீக மாதம் என்கிறோம்? ஏன் மார்கழியில் அதிகாலை நீராடி அம்பலம் செல்ல வேண்டும் என்கிறோம்? அம்பலம்னா கோயிலுங்க, கோயிலுக்கு போகணும்னு சொல்றாங்க. ஏன் மார்கழியில் மரணம் சொர்க்கம் நல்குங்கிறாங்க? ஏன் இறைவன் நாராயணன் மார்கழியே மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு சொன்னாரு? இதுக்கு எல்லாமே ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் காரியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தானுங்க, எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும். நம் முன்னோர்கள் காலம் காலமாக ஒரு வழிபாடை நடத்திட்டு வர்றாங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லைங்க, அறிவியல் ரீதியாகவும் இருக்கும். அறிவியலை சொன்னால் நம்ம சீக்கிரமாக நம்ப மாட்டோம். அதனால என்ன சொல்லுவாங்கன்னா இறை வழிபாடோடு ஆன்மீகத்தோடு கொண்டு போயிருப்பாங்க. அறிவியல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா ஓசோன் படலம் பார்த்திங்கன்னா சூரிய மண்டலத்திலேருந்து கொஞ்சம் தாழ்வு நிலையில் இருக்குமாங்க. அந்த ஓசோனோடு வரக்கூடிய காற்று நம் உடலுக்கு ஆரோக்கியம் நல்கும், நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். அதனால மார்கழியில் அதிகாலை எழுவது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையே நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா ஆன்மீக மாதமாக கொண்டு வந்துட்டு இறை வழிபாட்டிற்கு ஏற்ற மாதமாக சொல்கிறாங்க. இது நம்ம முன்னோர்கள் மட்டும் கடைபிடித்துட்டு வந்தாங்கன்னு இல்லை, இலக்கியங்களிலும் இது சொல்லப்படுது. நமக்கு பொன்னான இலக்கியம்னு சொல்லக்கூடிய, பழமையான இலக்கியம்னு சொல்லக்கூடிய சங்க இலக்கியத்தில் கூட இந்த மார்கழி நீராடல் பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா சங்க இலக்கியத்தில் பாவை நோன்பாக இதை கொண்டாடியிருக்காங்க. அதாவது பாவை அப்படின்னா பொம்மை. நெய்தல் கடற்கரையில் பொம்மை மாதிரி ஒரு உருவம் செய்து வழிபாடு நடத்திட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த சங்க காலத்தில் பார்த்திங்கன்னா இது தை நீராடல், மார்கழி நீராடல் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பரிபாடலில் வை வைகை கரையில் இது கொண்டாடப்பட்டிருக்குது. இதை என்னன்னு சொல்கிறாங்கன்னா அம்பா ஆடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்பா அப்படின்னா தேவி, இறைவன் தேவியின் பொருட்டு கொண்டாடப்படுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வைகரையில் வைகை காலை நேரத்தில் வைகை கரைக்கு சிறுமிகளெல்லாம் ஒன்று கூடி போவாங்க. இருட்டாக இருக்கும், தனிமையில் போக மாட்டாங்க. அப்போ அம்மா அம்மாவை அழைச்சிட்டு போவாங்க. அப்போ அம்மாவை அழைத்து நீராடச் செல்லுவதால் இது அம்பா ஆடலாக உருப்பெற்றிருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அம்பா ஆடல் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த பாவை நோன்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேத விதிகள் எல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சங்க இலக்கியத்து மட்டும் இல்லாமல் புராணங்களிலும் இந்த பாவை நோன்பு நோக்கப்பட்டிருக்குதுங்க. ஸ்ரீமத் பாகவதத்தில் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா இதைய கார்த்தியாயனி நோன்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
காத்தியாயினி, அதாவது அந்த காத்தியாயினி மாதிரி ஒரு அம்மன் உருவத்தை செஞ்சு அதை வழிபாடு செஞ்சுருக்காங்க. அப்போது காலந்தோறுமே இந்த பாவை நோன்பு நோக்கப்பட்டு வந்துட்டே இருக்குது. இப்படிப்பட்ட நோன்பு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நோன்பு அன்னைக்கு மார்கழி மாதத்தில் திருப்பாவையும் திருவெம்பாவையும், திருப்பாவை பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வைணவ கோயில்களிலும், திருவெம்பாவை பார்த்தீங்க அப்படின்னா திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் சைவ கோயில்கள் எல்லாம் ஒளிபரப்பப்படுதுங்க. இதில் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாய்லாந்து நாட்டில் மன்னர்களுடைய முடிசூட்டு விழாவின் போது திருப்பாவையும் திருவெம்பாவையும் ஒழிக்கப்படுது அப்படிங்கிறது மிகச் சிறப்பான ஒன்று. அப்படி இருக்கக்கூடிய திருப்பாவை யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா ஆண்டாள் நாச்சியாரால் இறைவனை, அதாவது திருமாலை முழு முதற் கடவுளாக கொண்டு எழுதப்பட்ட பாசுரம். அதே மாதிரி திருவெம்பாவை மாணிக்க வாசகரால் சிவபெருமானையே முழு முதல் கடவுளாக கொண்டு எழுதப்பட்டது இந்த திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவை பார்த்தீங்க அப்படின்னா சைவர்களுடைய மரபாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சரிங்களா? அந்த திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவையில் பார்த்தீங்கன்னா முதல் எட்டு பாடல்கள் இருக்கு இல்லைங்களா? திருவெம்பாவையில் வரக்கூடிய முதல் எட்டு பாடல்கள் சிவபெருமானுடைய புகழை பாடி நீராடக்கூடிய அந்த நோக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒன்பதாவது பாடல் பார்த்தீங்கன்னா சிவபெருமானிடம் தங்களை என்ன வேண்டும் அப்படிங்கிற வேண்டுதலின் பொருட்டு அமைந்திருக்குது. அதே மாதிரி பத்தாவது பாடல் நீராடலை குறிப்பது. இப்படி இந்த திருவெம்பாவையில் மாணிக்க வாசகரால் எழுதப்பட்ட இந்த திருவெம்பாவை முழுவதுமே பார்த்தீங்கன்னா என்ன கேட்குது அப்படின்னா, சிவபெருமானுக்கு திருத்தொண்டு புரிவதே அடியவர்களின் நோக்கம், அதையே எங்களுக்கு நல்கு இறைவனே அப்படின்னு வேண்டுதல் கொடுக்கறது தானுங்க இது திருவெம்பாவையுடைய நோக்கமே. இந்த திருவெம்பாவை எப்பொழுது எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணிக்க வாசகர் அந்த திருவண்ணாமலைக்கு தரிசிக்க போகும்போது இந்த திருவெம்பாவையை எழுதியிருக்காங்க. இந்த திருவெம்பாவையில் பார்த்தீங்கன்னா எல்லா தொடர்லையுமே ஏலேலோ எம்பாவாய் அப்படின்னு ஒரு பாடல், எம்பாவாய் அப்படிங்கிற ஒரு தொடர் அமைஞ்சிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒன்பது சக்திகளின் ஏவலால் தான் இந்த பிரபஞ்சம் இருக்குதுங்க. இந்த பிரபஞ்ச காரியத்தை எல்லாம் சிறப்பாக நடக்கிறதுக்கு இறையருள், சிவபெருமானுடைய அருள் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திருவெம்பாவை இறையருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாணிக்க வாசகரால் பாடப்பட்டது. அந்த திருவெம்பாவையில் இருக்கக்கூடிய ஏழாவது பாடல் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏழாவது பாடல் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பாடலுடைய விளக்கத்தை சொல்லிடணுங்க.
தூங்கிட்டு இருக்காங்க, துயில் கொண்டுட்டு இருக்காங்க. சிவபக்தியுடைய பெண், நல்ல துயில் உறக்கம். அப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பெண்ணை கோயிலுக்கு செல்வதற்காக அழைக்க வராங்க. அப்படி வரும்போது அன்னையேன்னு கூப்பிடுறாங்க. சரிங்களா? அன்னே, அதாவது தாய்க்கு மேலான பெண்ணேன்னு அர்த்தம். உன் சிறப்பு, அவ தூங்கிட்டு இருக்கா, அதனால என்ன கேட்குறாங்கன்னா, நீ நல்லவன், உன்னோட சிறப்புகள்ல இந்த தூக்கம் ஒன்னா அப்படி கேட்குறாங்க. அது மட்டும் கேட்கலைங்க, என்ன சொல்றாங்கன்னா, இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? தேவர்களுக்கெல்லாம் சிறப்பானவன், ஒப்பில்லாதவன். அவனுடைய புகழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய புகழை உடையவன் அந்த இறைவன். அப்படிப்பட்ட இறைவனை நீ எப்படி வழிபடுவ தெரியுமா? இறைவனுடைய சின்னங்களான உத்திராட்சமோ திருநீரோ யாராவது அணிஞ்சிட்டு வந்தாலே அவர்களை பார்த்து சிவசிவா என்று வாயார வாழ்த்தக்கூடியவள் நீ. சரியா? யாராவது ஒருத்தர் தென்னா, அதாவது தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு சொல்லாததுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணுவேன்னா, உன்னுடைய உடல் உருகி, அது எப்படி உருகுது அப்படின்னா தீயிலிட்ட மெழுகு போல் உருகி சிவபெருமானையே நினைக்கக்கூடிய பெண் நீ. இப்போ நாங்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னா, என் என் அமுது போன்ற இறைவனே, என் தலைவனே அப்படின்னு அந்த இறைவனை நாங்கள் எல்லாம் பாடிட்டு இருக்கிறோம். அது எல்லாம் கேட்டுட்டு இருக்கிற நீ இன்னும் நீ தூங்கிட்டே இருக்க. வன்னெஞ்சுடையவளா, கொடுமையான மனம் இருக்கா, பேதையா, ஒண்ணுமே தெரியாத பெண்ணா, இன்னும் அசையாம தூங்கிட்டு இருக்கிறியே, என்ன உன்னுடைய தூக்கத்தினுடைய நோக்கம்? எழுந்திராய் பெண்ணே அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் இங்க பொருளுங்க. ஒரு பெண்ணை எழுப்பக்கூடியது அது சிவபெருமானுடைய பெருமைகளெல்லாம் சொல்லி எழுப்பக்கூடியது தாங்க இந்த பாடலுடைய பொருள். இந்த பாடலுடைய பொருள் சொல்லிட்டேன். அந்த பாடலுடைய வார்த்தைகளை பாடலை சொல்லி சொல்லி அதோடைய அர்த்தத்தை சொன்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக அதை வரணுங்க. அன்னே, தாயினும் மேலான பெண்ணேன்னு அர்த்தம். அன்னே, இவையும் சிலவோ, உன் சிறப்புகளில் இதுவும் சிலவா? தூக்கம் நிறைய சிறப்பு உடையது, இந்த தூக்கம் கூடிய உன்னுடைய சிறப்புல ஒன்னா அப்படி கேட்கறது. அடுத்தது பல அமரர் உன்னற்கரியான். அமரர் தான் தேவருங்க. தேவர்களுக்கெல்லாம் சிறப்பானவன், தேவர்களெல்லாம் போற்றக்கூடிய ஒப்பற்றவன் யாருன்னா இறைவன். சரியா? யாரே? சிவபெருமான். ஒருவன் இருஞ்சீரான், அவன் வந்து அப்படி இருக்கக்கூடிய சிவபெருமான் இருஞ்சீரான்னா மிகப்பெரிய சிறப்பை புகழையும் உடையவன்.
அவனுடைய சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். அவனுடைய சின்னங்கள் யாராவது போட்டு வந்தாங்கன்னு வைங்களேன், சிவபெருமானுடைய சின்னங்கள்ங்கிறது உத்திராட்சம், திருநீர். திருநீர் அணிந்திருந்தாலே பார்த்தீங்க அப்படின்னா அழகை கொடுப்பது. காண கிணிது நீரு, கவினை கொடுப்பது நீரு, பேணி அணிபவர்களுக்கெல்லாம் பெருமை தருவது நீர். அப்படி யாராவது திருநீர் அணிஞ்சிட்டு வந்தாங்கனாலே நீ என்ன பண்ணுவ? சிவசிவான்றவ. அந்த உத்திராட்ச கொட்டையை பார்த்தா சிவசிவான்னு வாய் திறந்து அவர்களையே சிவனாக பார்க்கக்கூடிய தன்மையுடைய பெண்ணே அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. அப்படி இருக்கக்கூடிய பெண்ணாக வாய் திறப்பவளே தென்னா, அதாவது தென்னாடுடைய சிவனே போற்றின்னு நாங்கள் பேசினாலோ யாராவது புகழ்ந்து பாடினாலோ அதை கேட்டால் நீ எப்படி ஆயிருவேன்னா, தீயில போட்டால் மெழுகு எப்படி உருகுமோ அது மாதிரி சிவபெருமானை நினைத்து உருகி நிற்கக்கூடியவள் நீ. அப்படிப்பட்ட பெண்ணு. அப்படி இருக்கிறவ நீ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறோன்னா, சிவபெருமான் என் அமுதன், என் தலைவன், நினைப்பதற்கு இனிமையானவன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அதான் என்னானை, அதாவது என்னானைன்னா எனக்குரியவனை, என் அரையன்னா என்னுடைய தலைவனை, இன்னமுதம் அமுதம் போன்றவன்னு எல்லாம் நாங்கள் புகழ்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதையெல்லாம் கே கேட்டுட்டு இருக்கிற நீ வெவ்வேறா இன்னமும் துயிலுதியோ, அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இன்னும் தூங்கிட்டே இருக்கிறியா நீ? வன் நெஞ்சே, அதாவது வன்மை நெஞ்சம் கொண்டவள் போல, கொடுமனான்னு சொல்லுவாங்க இல்லையா, கொடுமையான மனசுன்னு, அந்த நெஞ்சம் கொண்டவள் போல, பேதையர் போல், பேதை பெண், ஒன்றுமே தெரியாத பெண்ணு மாதிரி வாளா கிடத்தியால் அசையாம படுத்துட்டு இருக்கிறியா? என்னே துயிலின், என்னே உன்னுடைய தூக்கம், பரிசேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலாகத்தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்குங்க. அப்படி சிவபெருமானுடைய சிறப்புகளை ஒரு அம்மா உள்ளார்ந்து சொன்னால் அந்த தீமைகள் அகலும், அந்த திருநீரை அணிஞ்சா நமக்கு எல்லா நன்மைகளும் சேரும் அப்படிங்கிற விதத்தில் அந்த மார்கழி மாதத்தில் இந்த பாடலை பாடியிருக்காங்க. அந்த பாட்டு பாராயணம். அன்னே இவையுஞ்சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்திறப்பாய். தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய். என்னானை என் அரையன் இன்னும் இன்னமுதென்றெல்லாம் இன்றெல்லாமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னமும் துயிலுதியோ வன்னெஞ்சப் பேதையர் போய் வாழாக் கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய் அப்படிங்கிற இந்த ஏழாவது பாடல் சிவபெருமானுடைய திருச்சிறப்புகளை சொல்லக்கூடியதாகவும் ஒரு பெண்ணை துயிலெழுப்பக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய பாடலாக அமைந்துள்ளது. இந்த ஏழாவது திருவெம்பாவையில் உள்ள ஏழாவது பாடலுக்குரிய விளக்கம் இதுவே என்பது என்னுடைய குறிப்பு. நன்றி, வணக்கம்.